அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் ராசி பலன்கள். இம்மாதம் விஷ்ணு லட்சுமி யோகம் அல்லது லட்சுமி நாராயண யோகம் பெற இருக்கும் கடகராசி நேயர்களே, முதலில் சந்திராஷ்டமம். ஆடி ஏழு இருபத்து மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை பகல் சுமார் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்கள் தொடங்கி ஆடி எட்டு இருபத்து நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, ஆடி ஒன்பது இருபத்து ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை மாலை மூன்று மணி ஆறு நிமிடங்கள் வரை சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே இந்த சந்திராஷ்டம காலகட்டங்களில் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். இனி கோச்சார ரீதியாக நற்பலன்கள் தரும் நிலையில் செவ்வாய் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான் ஆகிய நான்கு கிரகங்கள் கோச்சார ரீதியாக அனுகூலமான நிலையில் சஞ்சாரம் செய்து தன லாபம், சுகம், நினைத்தது நினைத்தபடியே நடக்கும் தன்மை, லாப மேன்மைகள், மூத்த சகோதரர்களால் சகோதரிகளால் அனுகூலமான பலன்கள், போஜன சுகம், ஸ்திரீ சுகம், சயன சுகம், எதிரிகளை வெல்லுதல், முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் அருள் பெறுதல் போன்ற நற்பலன்களை இந்த கோச்சார ரீதியான கிரகங்கள் அளிக்கின்றன. ராசியில் இம்மாதம் முழுதும் இருக்கும் புதாதித்ய யோகம் அறிவு கூர்மை, சாதுரியமான பேச்சு, சுறுசுறுப்பாக செயல்படுதல், பணப்புழக்கம், லட்சுமி கடாட்சம் ஏற்படுதல், தாயார் ஆதரவு, லாப மேன்மைகள், செயல்திறன் கூடுதல், அரசாங்க அனுகூலம், பெற்றோர்களது ஆதரவு, அறிவுத்திறன் மிகுந்த செயல்பாடு போன்றவற்றை இந்த புதாதித்ய யோக பலன் இம்மாதம் முழுவதும் ஏற்படும். எனவே நிதானித்து செயல்பட்டு இந்த புதாதித்ய யோக பலன்களை பெறலாம். ஆடி பதினைந்து தேதி வரை விஷ்ணு லட்சுமி யோகம் அல்லது லட்சுமி நாராயண யோகம், லட்சுமி கடாட்சத்தையும் பணப்புழக்கத்தையும் இந்த யோகங்கள் வழங்கும். மேலும் அவ்வப்போது ராசிநாதன் குரு சந்திர யோகம், கஜ கேசரி யோகம், சந்திர மங்கள யோகம் போன்ற சிறப்பான யோக பலன்களையும் ஏற்படுத்துவார். பௌர்ணமி யோகம், அமாவாசை யோகம், விஷ்ணு துர்க்கை யோகம் போன்ற சிறப்பான யோக பலன்களும் ஏற்பட்டு மாதம் முழுமையுமே உங்களுக்கு சிறப்பான யோக பலன்கள் அவ்வப்போது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். எனினும் சனிக்கிழமை தோறும் விரதம் இருத்தலும் சனி பிரீதி செய்தலும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு முழுமையாக ஏற்படுத்தும். பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு திறமை, சாமர்த்தியம், அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், அறிவு கூர்மை போன்றவை இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், லட்சுமி கடாட்சம் இருக்கும். செயல்திறன் கூடியவராக இருப்பீர்கள். தாயார் தகப்பனார் ஆதரவும் உண்டு. புத்திரர்களால் நல்ல மேன்மையும் புத்திரர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும் தன்மைகளும் உண்டு. வாழ்க்கை துணைவரது அனுகூலம் சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணைவருக்கு சிறு சிறு கஷ்டங்கள் ஏற்படினும் அவை குரு பார்வையால் நிவர்த்தி அடையும். ஆயுள் பலம் உண்டு. எனினும் சிறு பிரயாணங்களும் அலைச்சல்களும் உண்டு. தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக அனுகூலமான நற்பலன்களை பெறுவீர்கள். அரசாங்கம், அரசியல் வகையில் சிறப்பான நற்பலன்களை அடைவீர்கள். தொழில் வேலையில் லாபம் மிகுந்திருக்கும், அதிர்ஷ்டமும் மிகுந்திருக்கும். இந்த மாதம் சிவ வழிபாடு, அம்மன் வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.